Welcome to spice mix samayal. ஈஸியாக சூப்பராக சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக shahi paneer வீட்டிலே செய்யலாம் வாங்க. இது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதான் சேர்க்குறேன். எட்டுலேருந்து ஒம்பது பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வெங்காயம் எடுத்தீங்களோ அதில் ரெண்டு பங்கு, அதாவது ரெண்டு வெங்காயம்னா நாலு தக்காளி போடணும், அது மாதிரி எடுத்துக்கோங்க. முந்திரி பயிறு, பாதாம் பயிறு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை வெறும் முந்திரி பயிரை கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரே ஒரு இலை பிரிஞ்சி இலை, ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய், ஒரு பெரிய ஏலக்காய், ரெண்டு சின்ன ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு. நான் வேறு எந்த மசாலாவும் நான் இன்றைக்கி சேர்க்கலை. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மிளகாய்த்தூள்லாம் அதிகமாக போடாமல் இது மாதிரி கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து ஏற்கனவே காரமான மிளகாய், அதனால் நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அரை டம்ளர் வந்து பால். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. நான் வந்து இப்போ உப்பு சேர்க்கலை, மஞ்சத்தூளும் இப்போ சேர்க்கலை. நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். டைரெக்டாக வாணல்லே சேர்த்துக்க போகிறேன், அதனால் நான் இதில் வந்து அதெல்லாம் நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா இப்போயே மஞ்சத்தூள் கூட போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இது மாதிரி மூடி வச்சு இப்போ தான் நான் அடுப்பில் எடுத்து வைக்க போகிறேன். அடுப்பில் எடுத்து வச்சு கரெக்டாக ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிவிட்டேன். ப்ரெஷர் இறங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறது, வதக்கி விட்டு செய்கிறதோட எண்ணெயும் கம்மியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. யாராவது வந்து நம்ம வீட்டுக்கு வ விருந்தாளி வந்திருந்தால் ஈஸியாகவும் செஞ்சிடலாம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே. இது மாதிரி ஏலக்காய், பெரிய ஏலக்காயில் இருக்க அந்த விதையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க, அந்த தோலை வந்து எடுத்துருங்க. இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது நம்ம பல்லில் ஆப்பிடும். பசங்களுக்குலாம் அதே மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அது மாதிரி பார்த்து அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து தக்காளியோட தோலையும் நான் எடுக்க போகிறேன். ஏன்னா இதுவும் திப்பி திப்பியாக அதில் வந்து தெரி தெரியும். எப்படி தான் என்ன நம்ம நம் நல்லா அரைச்சாலுமே மிக்சியில் அது திப்பி திப்பியாக தான் தெரியும். அதனால் அந்த தோலெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் அதனால தான் சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணேன். பன்னீர் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர். உங்களுக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அது மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, உப்பு. காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து அரை ஸ்பூனு, மஞ்சள் அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. உப்பு நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வாணலில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். நான் பட்டர் இன்றைக்கி நான் சேர்க்கலை. எண்ணெயிலே இந்த இந்த எடுத்து வச்ச இந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு வதக்கு மட்டும் வதக்கி விட்டுட்டு பன்னீர் எடுத்து அதிலே கொட்டி பன்னீரையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்படி வதக்கும் போது பன்னீரோட டேஸ்ட்டு நல்லா அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. பன்னீர் சப்புன்னு இல்லாமல் நல்லா காரம்லாம் உறிஞ்சி உப்பெல்லாம் உறிஞ்சி நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகத்தையும் நான் வந்து கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் தாளிக்கவே இல்லை எதையுமே போட்டு, அதனால் நான் வந்து சீரகத்தை பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன், வறுத்து பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அந்த பவுடர் தான் ஒரு கால் ஸ்பூன் சேர்க்குறேன்.
கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா நம்ம ஆல்ரெடி நம்ம சேர்த்து தான் இருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் இந்த பன்னீருக்காக நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டு சேர்க்குறப்ப. இப்போ அரைச்சி வச்ச விழுது அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்தேன். தண்ணியெலாம் நான் எதுவும் ஊற்றலை, அப்படியே தான் அரைச்சிட்டு வந்தேன். அரைச்சிட்டு வந்த விழுதை தான் நான் அதில் வந்து சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து அதிகமாக தண்ணி நான் இன்றைக்கி சேர்க்கல, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். பாருங்கள், ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கிண்டி விட்றேன். ஒரு கொதி வர வரைக்கும் ஆனில் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிண்டி விட்டுட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை நான் சேர்க்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து கொத்தமல்லியோ வேறு எதுவுமே நான் சேர்க்கல, வெறும் கஸ்தூரி மேத்தி மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லியெலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நான் வந்து பட்டர் எதுவுமே சேர்க்கல, அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீம் சேர்க்குறேன். க்ரீம்னால் ஒன்றும் இல்லைங்க, பால் எடை தான். பால் எடையை எடுத்து நல்லா கலந்து அடித்து அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்க்குறேன். அதிகமாக நான் சேர்க்கல, சும்மா அந்த டேஸ்ட்டுக்காகவும் வாசனைக்காகவும் தான் நான் சேர்த்தேன். லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு பாருங்கள், இந்த பன்னீர்லலாம் நல்லா கலர் ஏறி இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது போல் வீட்டிலே சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.